நாம் டெய்லி குடிக்கும் பாலில் protein, calcium, vitamin, potassium, magnesium சத்து இருந்தாலும் சாப்பாடு முக்கியம். ஒரு டம்ளர் பால் குடித்தா போதும்னு நினைக்கிறது தவறான விஷயம். Calcium தேவைன்னு நினச்சி பாலை குடித்தாலும் Calcium சத்தை உடம்புல சேர்க்க வைட்டமின் டி சத்து அவசியம். வைட்டமின் டி சத்து இருந்தாதான் Calcium சத்து உடம்புல போய் சேரும். பால் குடித்தா எலும்பு ஸ்ட்ராங் ஆகும்னு நினைக்கிறது தவறான விஷயம். எலும்பு முறிவு ஏற்பட்டால் எலும்பை சேர்க்கிறதுக்கு தனித்துவமான சத்து எதுவும் இல்லை. பால் குடித்தா அதிகமான Calcium கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறத நிறுத்தணும். ஏன்னா ராகி, சோயாபீன்ஸ் போன்ற பொருளில் Calcium சத்து பல மடங்கு அதிகமாக இருக்கு. பால் குடித்தா Calcium சத்து அதிகமாக கிடைக்கும், அதுதான் ஒரே வழி அப்படின்னு நினைக்கிறது தவறான புரிதலாக இருக்குது. விளம்பர உலகத்துல ஒரு பொருளுக்கு அடிமைப்படுத்துறது வியாபார டெக்னிக். நாம தான் விழிப்புணர்வா இருக்கணும்.